அருகலை படைத்து வாரா, படைத்து வாரா, படைத்து வாரா.
இப்படியாக ஊட்டி ஊட்டி வளர்த்து வருகிறார்.
அம்மா
உடம்பெல்லாம் நெய்யுடுக தேய்ச்சி நல்ல வளர்த்து வருகிறார்.
நெய் வருக. ஆமோ
இந்த தேகமெல்லாம் நெய்யுடுக.
ஆமம்மா.
இப்படி வளர்த்து வரும் நாளையில அம்மாவான ஜாதகி ஜானகி பெண்ணானவள் பூத்து நிறைந்து புஷ்பவதியானாள்.
நாளையில் என்ன எப்படி? ஏ அப்பா பூத்து நிறைந்தால் புஷ்பவதி ஆனா.
பதினாறு வயதிலே பூத்து நிறைந்து புஷ்பவதி ஆன போது அப்பொழுது நினைக்காரு, ஆற்று தண்ணி எடுத்தோமானா ஐரசத்து மிதக்கும், குளத்து தண்ணியை எடுத்தோம்னா குளிர் காய்ச்சல் வந்துரும் என்று எண்ணிய போது ஜனக மகாராஜர் என்ன செய்தாரு?
ஆமா. என்ன? பதக்கம். ஆமா. ஆ ஆமா.
ஊத்துக்குள்ள ஊத்த தோண்டி அதுல இருந்து ஜலம் எடுத்து தனது மகளுக்கு சடங்கு முறைகளை எல்லாம் கழித்தாராம்.
எடுத்து ஆ ஆமா.
அப்படி கழித்த போது வயதோ இருபத்தோரு வயதாச்சு, பிராயமாச்சு.
ஆ ஆமா, ஏற்ற பிராயம். ஆமா.
நம்ம மகளுக்கு மாலை மணம் முடிக்கணும்.
முடிக்கணும் முடிக்கணும். பூத்து நிறைந்து எப்படி இருக்கா?
எப்படி இருக்கா ஆளு எப்படி இருக்கின்றால் தெரியுமா?
எப்படிமா? எப்படி?
ஓலை பூசையலி ஏ ஓலை பூசையலி ஏ உருவாகும் தலைமோடி இங்கே ஏறு நேற்று திருபோரோ இங்கே எடுத்தானி போல் மூக்க யா மூஞ்சா வீர செய்யலி யா முகத்தினோட திருவ இங்கே நாலாம் வீர செய்ய யா நாயகியால் தன்னல அங்கே கமுகம் குலை சாய்ந்ததே யா கண்ணியோட கழுத்தல அங்கே ஈனாத வாழை போ ஏ இலைவாழை தண்டு போ ஏ ஏந்துளையால் கைகள் யா பைதங்கா செய்யலி பைதங்கா அங்கே பத்து நல்ல விரல
பத்து நல்லா.
அங்கே சித்தூடற்கு கலைந்ததே இங்கே சேலை கட்டும் இடையல அந்த அம்மா ஓட்டு தையலி ஐயா அம்மா ஓட்டு தையலி
கையில கையில
ஏ அவளுடைய பாதரண்டும் ஓ அழகுனா அழகு,
அப்பேற்பட்ட அழகு, கொல்ல அழகு.
அப்பேற்பட்ட அழகு, கொள்ளே அழகு, கொள்ளே அழகு.
அப்பா பார்க்கணுமே பார்க்கணுமே.
பார்க்கவே பதினாறாம் கண்ணு வேணும்.
ஆஹ் நாலு பேர் எப்படி இருக்கோம்?
ஆமா, பேரு எப்படி இல்ல?
ஆஹ் பிராயத்துல எப்படி இருக்கு?
யாரு வந்து பிறந்திருக்கா?
அம்மா லட்சுமி சீதா தேவி எல்லாம் பிறந்து அவ அழகுக்கு கேட்கணுமா?
மகாலட்சுமி சீதாதேவிலாம் வந்து பிறந்திருக்கா. அழகுக்கு கேட்கவா செய்யணும்? ஏ அப்பா, அந்த அழகுக்கு ஈடு ஆகுமா?
ஆஹ் வீடாகுமா
ஆகாது.
இருபத்தோரு வயதிலே மாலை மணம் முடிக்க வேண்டும் என்று ஐம்பத்தாறு தேசர்களுக்கும் தேசத்துக்கு பறையோசை அடிக்க சொன்னார்.
என்று ஆமா ஆ ஆமா எப்படி?
என்ன சொல்லி? அதாவது என் மகளான ஜானகியை மாலை மணம் முடிக்க வேண்டுமானால் ஐம்பத்தாறு தேச ராஜாக்களும் வரணும்.
ஆ ஆனா வரணும் வரணும்.
என் மகளான ஜானகி மாலையை சொல்லட்டி விடுவா.
ஆமா ஆமா எல்லாரும் கல்யாணம் போல நம்ம கல்யாணம் கிடையாது, வித்தியாசமா இருக்கணும்.
அதே போல கிடையாது. இது எப்படி தெரியுமா?
எப்படி?
எல்லா பக்கமும் மாலையை சுழட்டி விடுவாங்க.
ஆ என்ன?
ஆனா இது வித்தியாசமான கல்யாணம்.
ஆமா
அதாவது அம்மா ஜானகி பிறக்கும் போதே கூடவே ஒரு வில் பிறந்ததாம்.
ஆ பிறந்திருக்கு பிறந்திருக்கு.
என்ன வில்லு?
ஆ தனுசு வீடு.
தனுசு வில்லு.
ஆ ஆ ஆமா ஆ
அந்த வில்லே யாரு வளைத்து நான் ஏற்றுகிறார்களோ அவர்களுக்கு தான் என் மகள் ஜானகி என்று பறையோசை அடிக்க சொன்னான்.
ஆமா ஓகே.
அப்படி பறையோசை அடித்த போது ஐம்பத்தாறு தேச ராஜாக்களும் வராங்க.
அம்மா வராங்க வராங்க.
விஸ்வாமுத்திரருக்கும் இவரே அறிக்கையிட்டு இருக்காரு.
ஆ அறிக்கையிட்டு இருக்காரு.
அதனை அறிந்த போது என்ன செய்கிறார்கள்?
அம்மா என்ன?
ஐம்பத்தாறு தேச ராஜாக்களும் அரண்மனையிலே வந்து கூடினார்கள்.
ஆ அம்மா
அப்படி கூடின போது அங்கே ஹரிராமச்சந்திரரும் இளைய பெருமானும்
ஆமோ
விஸ்வாமுத்திரரும் வலது கையில ஹரிராமரும் இடது கையில இளைய பெருமானுமா அழைத்து கொண்டு வருகிறார்.
அம்மா அம்மா ஆ வருகிறா வருகிறா.
எங்கே வருகிறார் தெரியுமா?
எங்கே எங்கே
அம்மா
அங்கே புஷ்பாமுத்திரரானவர்
ஆமோ
அங்கே ஜனகமாக நாட்டிற்கு தான் நாட்டி ஜனகமாக நாட்டிற்கு தான்
கிருஷ்ணா
வாராரே விஸ்வாமுத்தி
விஸ்வாமுத்ரே
இளைய நல்ல பெருமானோ
ஓம் பெருமாளோ
ஹரிராம சந்திரரோ.
ஓ சந்திரரோ
அப்ப அப்படியே வார போது
வார போது
என்னவாதும் நடக்குதானா?
நடக்குதானால்
இங்கே கல்லாக இருந்ததொரு
இருந்ததோடு
அகலிகை பெண்கோடிக்கு
பெண் கோடிக்கு
இங்கே மோச்சமதுதான் கொடுத்து, இப்படி மோச்சமது கொடுத்த போ
யார் தான் கொடுத்து அது
ஹரிராம சந்திர அந்த நல்ல பெண்கோடி அவருடைய மனைவியா கௌதம ரிஷியோ சேர்த்து அதோ தான் கே அங்கிருந்து பயணமா, அங்கிருந்து பயணமா அங்கே அரண்மனைக்கு வருவார். இருந்து பயணமா அரண்மனைக்கு வருவார். இங்கே அரண்மனைக்கு வந்தல
ஓ ஓ ஓ
ஏ சிம்மாசனம் தன்னதி ஏ அமர்ந்திருந்த போதல அரே அந்த நல்ல அரண்மனை, அந்த நல்ல அரண்மனை இன்னும் யாரெல்லாம் வருவா? இப்படியாக ஐம்பத்தாறு தேச ராஜாக்களும் வந்திருக்க விஸ்வாமித்திரரோட ஹரிராம சந்திரனும் இளைய பெருமானும் வந்திருக்காங்க.
வந்து இருக்காங்க. அம்மா ஆ இருக்காங்க.
அப்பொழுது யார் வரா தெரியுமா?
யாரம்மா?
தென்னிலங்கையை ஆண்டு வருகிறானே ராவணன், அவனும் வருகிறான்.
ஆ அவனும் வருகிறான்.
எதற்கு?
இதற்கு
சீதை மேல அவனுக்கு ஒரு ஆசை
ஆமா, வில்ல வளர்ச்சி மாய அவ ஜானகிய மாலைகிட்ட தான் வாரான்.
ஆ
வாரான்.
எல்லாரும் அது நினைச்சுதான் வராங்க.
ஆமா, எல்லாரும் எல்லாரும் அந்த லோகத்தெல்லாம் போறான்.
ஆ நம்ம வெளில வளைக்கணும், நம்ம சீதையை எப்படியா கல்யாணம் முடிச்சிருக்கோம்.
ஆமா
ஆ
அப்படி வரக்கூடிய சமயத்துல ஐம்பத்தாறு தேச ராஜாக்களையும் ஒவ்வொருத்தரா எந்திரிச்சு வராங்க.
ஆ அம்மா என்ன என்ன
ஈழ நாட்டுக்காரங்க வராங்க.
சரி.
அந்த நாட்டு அரசர் வந்து வில்ல தூக்குதாரு, தூக்கவே முடியல.
ஆ யா அப்பா வெளில தூக்கி பார்த்தா, ஏ
ஆமா,
நீ வரையா, நான் ஒத்தையில போய் தூக்கிட்டுமா இல்லையா, நான் ஒத்தையில போய் தூக்கிடுவேன், உனக்காக தான் பார்த்துட்டு இருக்கேன்.
அப்படியா?
ஆமா,
சரி, அவரால தூக்க முடியல.
ஏ ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்க போறீங்களா? அதுவும்
நான் நாம ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்கிட்டா ரெண்டு பேரும் பங்கு வச்சுதான் நினைச்சோம்.
ஆ ரெண்டு பேரும்
அவ அவ அரண்டு நான் ஒத்தையில தூக்கிடுவேன்.
ஒத்தே தூக்கிடலாமா?
ஆ தூக்கி பார்க்கட்டா?
ஆ ஆமா.
தூக்க போறேன்.
ஐயா அதுக்கப்புறம்
ஆ சரி.
ஆ
அதற்கு அடுத்த நாட்டை சேர்ந்த புகையங்கம் நாட்டை சேர்ந்தவரும் வந்து தொழுதாரு.
ஆ சரி.
சரி.
வில்ல லேசா அசைச்சாரு.
ஆ தூக்கி பார்க்க.
உம்
ஆமா. ஒவ்வொரு ஆ ஒவ்வொரு நாட்டு அரசங்களும் அலட்டி உருட்டி பார்த்தாங்க.
அசைக்க முடியல. அப்பா
இப்படியாக ஐம்பத்தாறு தேச ராஜாக்களிலும்
ஆமா
ஐம்பத்தஞ்சு தேச ராஜாக்களும் வந்து தூக்கி பார்த்தாங்க.
தூக்கி பார்த்தாங்க.
ஒருவராலே நகர்த்தவே முடியல.
ஒண்ணு நடக்கல, ஒண்ணு நடக்கலாமா?
முடியல முடியல.
அப்பொழுது விஸ்வாமுத்திரர் தனது கண் ஜாடையினாலே என்ன செய்கிறார்?
ஆ ஆ சாப்பாடு தான் கொண்டு வாங்க.
தனது கண் ஜாடையினாலே ராமபிரானை பார்த்தாரா?
சாப்பிட்டா சாப்பிட்டேன்னு யாரும் கொண்டு வந்து கொடுக்கணுங்க.
அப்படியா கொண்டு வர சொல்லிருமா?
ஆ ஆ
அப்பொழுது விஸ்வாமுத்திரர் கண் ஜாடையை புரிந்து கொண்ட ஹரிராமச்சந்திரர் வில்லை வளைக்க வேண்டும் என்றோ
ஆமா ஆமையோ.
வில்லு பக்கம் வந்து நின்னாரு.
சரி.
வில்லை எடுத்தாரு.
ஆ
யாராலையும் தூக்க முடியாத வில்ல இவர் தூக்கி நிமித்தினாரு.
ஆ நிமித்தினாரு.
அம்மா
நிமித்த மட்டுமா செஞ்சாரு?
ஆ
நானே ஏற்றுறாரு. நானே ஏற்றும் போது வில்லு இரண்டாக ஒடிந்தது.
ஆ
ஐயோ மோசம் போச்சு.
துண்டா போயிட்டு துண்டா போயிட்டு
எதனால ஒடிந்தது?
ஆமா, பலம் இல்லாம முடிஞ்சு போச்சு.
எதனாலமா?
தேவையில்லைன்னு இல்ல,
ஆ
ஆ ஆ
அதாவது இனிமேலும் இதை யாராலையும் உடைக்கவே முடியாது,
சரி.
ஆமா.
உடைக்கவும் முடியாது.
ஏன் அப்பா உடைக்க இந்த வில்லு உடைக்க சத்தம் எப்படி இருக்கு தெரியுங்களா?
எப்படி இருக்கும்?
அந்த ஊரே அலறுது, தக்கத்தா தடப்படா தடப்படான்னு அதிருது இல்ல.
அப்படியா? அப்படி அதிரக்கூடிய சமயத்தில் என்ன செய்கிறார்?
ஆமா. என்ன?
அந்த வில்லையும் உடைக்கும் போது பார்த்தாங்க, நம்மளால அசைக்க கூட முடியலையே.
ஆ முடியாம இருந்தது.
ஆனா இவரை பாத்தீங்கன்னா அசைக்காரு, நானே ஏற்றுதாவது உடையுத என்று எண்ணிக்கொண்ட போது
ஆ ஆ ஆ ஆமா. அசால்ட்டா தூக்கிட்டு ஒத்த கையிலேயே வந்துட்டாங்க.
ஒத்த கையாலேயே வளைச்சிட்டாரு.
ஆமா.
அப்பொழுது ஜனக மகாராஜர் சொல்லுகிறார்.
ஆ என்ன என்னம்மா?
என்ன சொல்கிறார்? அதாவது இந்த வில்லை உடைத்ததுனால வளைத்து நான் ஏற்றியதால
ஆ எங்க கொண்டு வருவா?
நமது நமது மகளான ஜானகி இவருக்குத்தான் என்று சொல்லி மாலை மணம் முடிக்க வேண்டும் என்று
அம்மா. ஆ சொல்லி ஆமோ
தனது மகள் ஜானகியை மாலை மணம் முடித்து எங்கே அழைத்து வருகிறார்கள் தெரியுமா?
முடிஞ்சு
எங்க எங்க
எங்கம்மா?
அப்படியே இருக்கும் போது அப்படியே இருக்கும் போது விஸ்வாமுத்திர என்பவர் ஹரிராமச்சந்திரர் இளைய நல்ல பெருமாளும் அந்த நல்ல நகர் கடந்து எங்கே எங்கே வாராரானா அயோத்தி பட்டணந்தான் அழகுடனே வாரார்.
இருக்கும் போது அரோ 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 ஆர்கள்
அன்னை சீதாதேவி இளைய நல்ல பெருமான் ஹரிராமச்சந்திரன் அரண்மனைக்கு வரபோது அரண்மனைக்கு வர என்ன என்ன நடக்குதா?
அரமனைக்கு வாரபோது என்ன என்ன நடக்கும்?
இப்படியாக அரண்மனைக்கு வருகிறார்கள்.
அம்மா
அரண்மனைக்கு வந்து என்ன செய்கிறார்கள்?
என்ன செய்தாங்க?
என்னம்மா?
அதாவது இது நாள் இதுவரைக்கும் சிறு வயசா இருக்கும் போதே கூட்டு போனார.
அம்மா சொன்னாங்க.
அப்பொழுது அப்பொழுது என்ன செய்கின்றார் தெரியுமா?
எப்படி?
கல்யாண ராமனா கொண்டு வந்து விட்டிருக்காரு.
ஆமா
கன்னி ராமனா அழைத்து போனாரு.
சரி
கல்யாண ராமனா அழைத்து வந்திருக்காரு.
வந்துட்டாரு.
சிறுவனா அழைத்து போனாரு.
ஆமா
சீதா ராமனாக கொண்டு வந்து ஒப்படைத்தார்.
வந்தார்.
அப்படி ஒப்படைத்த வேளையில ஆண்டுக்கு நல்ல ஆண்டு வரும் கூடிய சமயத்தில் என்ன செய்கிறார்கள்?
சரி. ஆமா என்ன செய்தார்கள்?
அதாவது சீதையும் ஹரிராமரும் ஆண்டு வராங்க.
ஆமா
அப்பொழுது தசரதர் மன்னர் எண்ணுகிறார்.
என்னகிறார்?
என்ன எண்ணுகிறார்?
எப்படி?
அதாவது நம்மளுடைய மூத்த மகனான ஹரிராமச்சந்திரனுக்கு
சரி
அம்மா என்று ஆ, ஏங்க?
பட்டம் சூட்ட வேண்டும் என்று எண்ணிய போது அதை யார்கிட்ட சொல்லுதாரு? குலக்குருவான வசிஷ்டர்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு.
சரி.
ஐயா, மூத்த மகன் ஹரிராமனுக்கு நம்ம பட்டம் சூட்டணும், எனக்கோ வயதான காலமாச்சு ஐயா என்று சொன்ன போது அவங்க இப்படி பேசிக்கிட்டு தான் இருக்காங்க.
ஆ ஆமா வேண்டும். ஆமா. ஆ
இதை யாரு கேட்டா?
ஆ யாரு கேக்கா?
சண்டால கூன்கிழவி காதுல கேட்டா.
ஏ அப்பா தவிடு கூணி.
தோனி கேட்டா.
ஆ
அப்படி காதுல கேட்டவா சும்மா இருந்தாளா?
என்ன பண்றதா?
என்ன செய்கின்றாள் தெரியுமா?
என்ன என்னம்மா?
செய்கிறாய்?
கைகேசி இடமதிக்கு கைகேசி ஓடோடி வராளே.
அதற்கு ஆளே
எம்மா எம்மா கைகேசி, என்னுடைய வார்த்தை கேளு. தசரத மன்னவர் ஹரிராமச்சந்திரன் பட்டமது சூட்டவேன் என்று சொல்லி போன போது அதை நானும் கேட்டேனாமா. இப்படியே சொல்லும் போது அதை கேட்ட கைகேசி, அதை கேட்ட கைகேசி என்னவது சொல்வா?
ஏ அம்மா, அது வேற யாருக்குமா பட்டம் சூட்டுதாங்க?
ஆ, ஆ,
என் மகன் மூத்த மகனுக்கு தானே பட்டம் சூட்டுதாங்க.
அம்மா,
இதுல என்னம்மா இருக்கு?
சொல்றாங்க. என்னம்மா இருக்கு?
ஏ அம்மா, விவரம் தெரியாம பேசுறிய,
ஆ, ஏன் கைகேசி உனக்கு விவரம் தெரியுமா?
என்ன விவரம்?
ஆ,
அதாவது
உனக்கு அந்த நேரத்தில் ரெண்டு வரம் தந்திருக்காருல்ல தசரத சக்கரவர்த்தி மகாராஜா, அவர்கிட்ட போய் கேளு.
ஆமா. ஆ, தந்திருக்காரு. கேளு கேளு.
அதாவது
மகாராஜா அன்று கொடுத்த வரத்தை ரெண்டு வரத்தை இன்னைக்கு தாரு அப்படின்னு கேளு.
ஆ, ஆமா. சரி,
அதுல ஒரு வரம் என்ன வரம்?
என்ன வரா?
ஒரு ஆ ஆ
அதாவது ஹரிராமர் சந்திரர் பட்டம் சூட்டினாலானால் கோசலைக்குத்தான் பெருமை.
ஆமா,
உனக்கு பெருமை உண்டா?
என்ன கிடையாது கிடையாது.
கிடையாது. நீ சேவகையாத்தான் இருக்கணும் பாத்துக்கோ.
ஆமா.
அதனால நீ என்ன செய், அதனாலே நீ போய் முன்னால் ஒரு காலத்துல தசரத சக்கரவர்த்தி உனக்கு இரண்டு வரம் தந்திருக்காரு.
ஆ சரி. ஆ ஆமா. சரி. ஆமா ஐயோ. சரி.
சொல்லுதவா எதுனெல்லாம் சொல்லுறா பாத்தீங்களா?
என்ன?
விஸ்வாமுத்திரரானவர் ஹரிராமனை ஒப்படைத்துட்டு போயாச்சு.
ஆமா. சரி, போயிட்டாரு.
அதுக்கப்புறம் இங்க நடக்குது என்ன? கொஞ்சம் நெஞ்சமா நடக்கு.
என்ன நடக்கு?
அதாவது ஹரிராமனுக்கு பட்டம் சூட்டணும்னு சொல்லுதாங்க.
ஆ சரி.
அவளோ ஆட்டும் என்று சம்மதிக்கா.
ஆமா.
அந்த சண்டால கூண்கழுவி விடுதாளா?
ஆ ஆமா.
விடமாடங்கா.
ஆ சரி.
விடாம பட்டம் சூட்டணுமானா உன் மகனான பரதாழ்வாருக்கு பட்டம் சூட்டட்டும்.
ஓடியா அந்த ஆள் போக முன்னால வாசிக்காத.
பரதாழ்வார் சூட வேண்டும் என்று சொன்னபோது அப்படியே இருக்கும்போது இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையிலே பாடும் நாமலை ஆதரித்து
ஆ சரி. ஆமையோ. ஆமா
ஆதரித்து யாரம்மா?
அருமை அண்ணா அவர்களான M S Kumar B E M B A Sri Vinayaka பந்தல் டெக்கரேஷன்
ஆமா
எப்படி?
அவர்கள்
ஸ்ரீ விநாயகா பந்தல் அலங்காரம்.
பந்தல் அலங்காரம் அண்ணாட்ட பந்தல்
ஆமா. என்ன அலங்காரம்? என்ன அலங்காரம்?
பந்தல் அலங்காரம்.
அலங்காரம்.
ஏ அப்பா, உலகத்திலே உயர்ந்த அலங்காரமே பந்தல் அலங்காரம் தான்.
அவன் டெக்கரேஷன் பண்ணாங்கன்னா போதும்.
ஆமா, பாத்தீங்களா டெக்கரேஷனை?
உம்
பாத்தீங்களா பந்தலை? பாத்தீங்களா?
கோயில் போல மட்டும் கிடையாது, கல்யாணத்துக்கு டெக்கரேஷன் விதவிதமா பண்ணுவாங்க.
ஆ ஏ அப்பா, இப்படி அலங்காரத்தை ஒரு பக்கம் பார்க்கல ஐயா.
ஆமா ஆமையா.
ஆ
பந்தல் அலங்காரம் அண்ணியிட்ட சொன்னோம்னா சிறப்பா செய்து தருவாங்க.
ஆமா
ஆமா.
அப்படி இருக்கும்போது பாடு நாமலை ஆதரித்து இருநூத்தி ஒரு லட்சங்களை அள்ளி கொடுத்து ஆதரித்துள்ளார்கள்.
ஆ ஆதரித்து
ஆமா
இருநூத்தி ஒரு லட்சம்.
ஆமா, இருநூத்தி ஒண்ணு.
எனக்கு நூத்துக்கு மேல போகணும்.
நூத்துக்கு வேலையா?
ஆமா, ஏன் அண்ணா அதான் இருநூறுன்னு சொல்லேன்.
ஆமா, நூத்துக்கு போ. ஆ, அதான் ரெண்டு ரெண்டு அடி அடிச்சிருக்கேன்.
ஆமா ஆமா ஆமா.
ஒரு நூறுக்கு ஒரு அடி, ஆயிரத்துக்கு.
அப்பனா ஆயிரத்துக்கு
பத்து அடி விழுது எல்லாரும் ஆயிரம் கொடுத்து தந்துருவாங்க.
சரி, எல்லாரும் நான் எனக்கு ஆயிரம் ரூபாய் செய்யுங்க.
ஆ, ஆமா,
அப்பொழுது ஐயா பாடுநாமலை ஆதரித்து உள்ளார்கள்.
ஆதரித்துள்ளார்கள்.
அவர்களுடைய குடும்பம் குலங்கோத்திரம் எல்லாம் நம்ம கிளிகூட்டு கருப்பசுவாமியோட அருளால என்றென்றைக்கும் செல்வத்தோடும் சிறப்போடும் வாழ வேண்டும் என்று ஐயாவை பிரார்த்திக்கிறோம் ஐயா.
எல்லாம் அருளால ஆமா
சரி.
ஆமையா
அப்படியே இருக்கும்போது
ஆமா.
ஆமோ.
பூங்கிழவி சொன்ன வார்த்தையை கேட்ட யாரு?
ஆ, யாரு?
கைகேயி பெண்ணானவள் தசரதரன் மன்னரிடத்தில் கேட்காரு, ஏ அம்மா, ஏ ஐயா, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா?
ஆனவர்கள் என்ன? ஆ, ஐயா, உங்களுக்கு நேரமா இருக்கா?
நியாயம் இல்லதான், அதுக்கு என்ன செய்ய முடியும்?
எத்தனை பேர் சொல்றோம்?
சமய சந்தர்ப்பம் அப்படி இருக்கு.
ஆ, நேரம் அப்படி ஆகி போச்சு.
நியாயத்தை தர்மத்தை நீதியை யார் பார்க்கா?
ஆ,
கண்டையில கட்டி பிடிச்ச அடிச்சிருந்தான்.
ஆமா ஆமா, தூக்கு பிள்ளையா அந்த மாதிரி தாத்தா தான் பார்ப்பான். ஒன்ன பார்க்கல, தாத்தா தான் பார்ப்பான். ஆ ஆ, ஓடியா ஓடியா ஓடியா.
அப்படியே இருக்கும்போது என்ன செய்கிறார்?
ஆமா
செய்தார்.
அப்படியே இருக்கக்கூடிய சமயத்தில்
ஆமா
ஆமா.
பாடும் நாமலை ஆதரித்து
ஆமா
ஆ,
எனது அருமை அண்ணாரான மாமாவான யாரு தில்லை அவர்கள் எனக்கு இருநூத்தி ஒரு லட்சங்களை கொடுத்து ஆதரித்துள்ளார்கள்.
அம்மா, யாரு யாரு யாரு? ஆ, அப்படி.
அவர்களுடைய குடும்பம் குலகோத்திரமெல்லாம்
ஆமா
ஆமோ.
உற்றார் பெற்றார் உறவினர்களோடு,
ஆமா.
ஆமையா.
அதாவது எனது மாமா ஆயிரம் பெரிய ஊரு, பொண்ணு எடுத்தது மலையாந்தது,
ஆ, ஆயில் பெரியா ஏ பார்க்க
ஆமா.
இங்க எடுத்திருக்காங்க.
எடுத்துக்கோ. ஆ,
ஆதரிக்க வேண்டும் என்று
இந்தி
அம்மா,
இருநூத்தி ஒரு லட்சங்களை கொடுத்து ஆதரித்து உள்ளார்கள்.
அப்படி.
சரி.
அவர்களுடைய குடும்பம் குலகோத்திரமெல்லாம்
ஆமா
எல்லாம்.
உற்றார் பெற்றார் உறவினர்களோடு
ஆமா.
ஆமோ.
எப்படி வாழ வேண்டும் தெரியுமா?
எப்படி எப்படி
எப்படி?
வாழ வேண்டும் ஐயா, வளர
வளர வேண்டும், வளர வேண்டும்,
வளர வேண்டும்.
வளர வேண்டும்.
மலை முருகனோட
ஐயா வளர வேண்டும்.
எந்த முகம் அது போனாலும்
நாளோ போனாலோ
சென்ற சென்ற ஒரு இடங்கள் எல்லாம்
ஆயிரங்களெல்லாம்
சிறப்பு பெற்று வாழ வேண்டும்.
ஓ வாழ வேண்டும்.
மூங்கில் பண்ணு கட்டி
கட்டி
முதியாமல் வாழ வேண்டும்.
வாழ வேண்டும்.
ஆள் போல இலை தழைத்து
இலை தலைத்து இலை தலைத்து
இலை தழைத்து அன்புடனே
வாழ வேண்டும். இலை தலைத்து
உற்றார் பெற்றார் உறவினோடோடு
அம்மா
ஆமா.
என்றென்றைக்கும் செல்வத்தோடும் சிறப்போடும்
ஆ ஆ சிறப்போடு
அம்மா
கிளிகோட்டு கருப்பசுவாமி இடும்பன் சுவாமி பேச்சியம்மன் அருளாலையும்
அம்மா
அருளாலயம்.
மாயாண்டி சுடலையோட அருளாலையும்
ஆ அருளாலயம்.
அம்மா
இந்த முகம் போல என்றென்றைக்கு வாழ வேண்டும் என்று
ஆ
இந்தி
ஐயாவை பிரார்த்திக்கிறோம். ஐயா
ஆமையா.
சரி
கொடை அடிக்கலாம் போல இருக்க, அவ அடிக்காத.
ஆ அவ அடிச்சிருவா. ஏப்பா கை என்னமா இருக்கு?
அப்படியே இருக்கக்கூடிய சமயத்தில் ஹரிராம சந்திரருக்கு பட்டம் சூட்ட வேண்டும் என்று சொன்னபோது அம்மாவான கைகேசி என்ன சொல்லுகிறார்?
ஆமா. சொன்ன போது ஆ என்ன
இது
எப்படி
சொல்லுதா?
உங்களுக்கே நியாயமா இருக்கா?
இருக்கா?
எனக்கு ஒரு மகன் இருக்கானே, அதாவது மூத்த பிள்ளை இருக்கும்போது இளையவருக்கு பட்டத்தை ஒப்படைக்கலாமா?
ஆமா. ஆ ஆ ஆ முடியாது முடியாது.
முடியாது. அதனாலதான் ஹரிராமருக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று எண்ணினார்.
ஆமா. அப்படி.
அப்படி எண்ணிய போது என்ன செய்கிறார்?
ஆ என்னம்மா?
ஐயா, முன்னால் ஒரு காலத்துல எனக்கு இரண்டு வரம் தந்திருக்கீங்க, அந்த இரண்டு நல்ல வரமும் எனக்கு இப்போ வேணும்.
ஆ ஆ தந்திருக்க. ஆமா.
அப்பொழுது எண்ணுகிறார், என்ன வரமா உனக்கு வேண்டும்?
என்ன?
என்ன வரம் என்ன வரம்? அந்த வரத்தை தெளிவா கேளு.
என்ன வர வேண்டும்?
என்ன வர வேண்டும்?
அதாவது அதாவது எனக்கு என்ன வர வேண்டும் தெரியுமா?
என்ன வரம் என்ன வரம் தந்தீர்கள்?
என்னுடைய மகனான பரதாழ்வார் பதினான்கு வருட காலம் நாடாளணும், ஹரிராம சந்திரன் பதினான்கு வருட காலம் காடாளணும்.
நாடா நாடா. சரி. ஏ அப்பா, சரியான வரத்தை பிடிச்சுக்கிட்டாளே.
இதை காதிலே கேட்ட தசரத சக்கரவர்த்தி
ஆமா ஐயோ.
அப்பமே அவருக்கு நெஞ்சு வலி வந்ததுதான், மாரடைப்பு என்பது வந்தது.
ஆஹா அம்மா
அப்படி வந்தபோது, ஏ அம்மா, நீ எந்த வரத்தை கேட்டாலும் என்னிடத்தில் இந்த வரத்தை கேட்கலாமா?
சரி அம்மா கேட்கத்தகாத வரத்தை கேட்டிய சண்டாளி.
அப்பொழுது சொல்லுகிறார், நான் உனக்கு வாக்கு கொடுத்ததுபடியே நீ கேட்டது வரத்தை நான் உனக்கு தரேன் என்று சொல்ல, அப்பொழுது ஹரிராம சந்திரனை அழைத்து
ஆம் சரி சொல்ல. ஆமையோ.
என்ன சொல்லுகிறேன் என்றால் தெரியுமா?
எப்படி எப்படி?
என் மகனே ஹரிராமா,
மாரி ராமா
என் மகனே ஹரிராம்,
மாரி ராமா
ஏ என்னுடைய வார்த்தை கேளு,
ஏழு வார்த்தை ஏழு
உன்னுடைய அம்மாவான
அம்மாவாரே
அந்த கைகேயி பெண்ணவளும்
ஓம் பெண்ணவளோ டைம் இல்லை போட்டு
இங்கே என்னுடைய இடமதில
இடமாடியே
இங்கே வரமதுவும் கேட்டிருந்தா
கேட்டிருந்தாலே
அந்த நல்ல வரமதை நான்
தாலே வரமலைதான்
அந்த நல்ல வரமதை நான் உன்னிடத்தில் சொல்ல போ. என்ன செய்கிறார்?
ஆமா,
அவ போய் நேர யார்கிட்ட சொல்றா?
கேட்ட.
ராவணன் இடமதில சொல்லுறா.
ஆமா, உட பிறந்தான்ட்டு போய் சொல்லுதான்.
ஏ அண்ணா, உனக்கு ஒண்ணு தெரியுமா?
ஏ அண்ணா ராவணா, என்ன?
அதாவது நம்ம அயோத்தி நகரத்துல இருந்து ஹரிராமர் சந்திரன் மனைவியான சீதை அழகுலையும் அழகு, கொள்ளே அழகு.
ஆமா, ஆ, அம்மா, கொள்ளழகு கொள்ளழகு, அப்பேற்பட்ட அழகு.
அந்த பெண்ணை நீ மாலை மணம் முடிக்க வேண்டும் என்று சொல்கிறார்.
ஆமா
ஏற்கனவே அவன் பெண்ணாசை கொண்டவன்.
ஆமா, பெரிய புத்தன்.
இவ நடந்ததை சொல்லாம இவ வேற திசையா சொல்லுறா.
ஆ, ஆமா ஆமா,
அப்படி சொன்ன போது ஹரிராமர் சந்திரர் அங்க இருந்தாரானால் நாமல் போய் அங்க போய் சீதையை அடைய முடியுமா?
என்ன? ஆ, முடியாது.
முடியாது என்று சொல்லி தன் நண்பனான மாரீசனை அழைத்து சொல்கிறார்.
ஆமா, அப்படி.
நீ மானு போல போ, மானு போல உன் அழகை கண்டாளானா அவ உனியத்தான் வேணும்பா.
ஆ, ஆமா, ஆ, ஆ,
அப்பொழுது ஹரிராமர் சந்திரன் உனிய பானம் போடுறதுக்காக வருவாரு என்று சொன்னபோது மாரீசனும் அப்படியே செய்கிறான்.
வருவாரு. ஆ, ஆ,
அப்படி செய்த போது அவன் போட்ட கணக்குப்படியே இங்க எல்லாம் நடக்கு.
ஆமா, சீதையை கடத்ததுக்கு வழிபட்டுட்டாங்க.
சீதையை கடத்ததுக்கு வராரு.
ஆ,
அப்பொழுது அன்னை சீதாதேவி, ஐயா எனக்கு இந்த மானு வேணும்னா வேணும் என்று சொன்ன போது ஆட்டும் என்று சம்மதித்து ஹரிராமர் மட்டும் வருகிறார்.
ஆமா, ஆ, ஆ, சரி. ஆ, லட்சுமணா, இல்லப்பா,
தம்பி லட்சுமணா, நீ இங்கேயே காவலுக்கு இருப்பா, நான் மட்டும் போய் வருகிறேன் என்று சொல்ல, அப்படி அங்க போன பிறகு அங்கே மாரீசன் ஒரு பானத்தை போடும் போது அவன் என்ன சத்தம் போட்டான் தெரியுமா?
நான் போய் மானை பிடித்து வருகிறேன். ஆ, ஆ, என்ன?
தம்பி லட்சுமணான்னு சத்தம் போட்டார்.
ஆமா, ஆ,
அதாவது நம்ம சாகும் போதாவது ராமனுக்கு ஒரு நன்மை செய்யணும் என்று சொல்லி மாரீசன் லட்சுமணா என்று சத்தம் போட்டார்.
ஆமா, ஆ,
இந்த சத்தத்தை காதிலே கேட்ட சீதாதேவி
ஓகே. ஆமா,
என்ன செய்கிறார்?
என்னம்மா?
ஏ அப்பா, உங்க அண்ணனுக்கு ஏதோ ஆபத்து, நீதான் போய் பார்த்து வர வேண்டும் என்று சொல்ல, ஏ அண்ணே அண்ணி, எங்க அண்ணனுக்கு ஒரு ஆபத்தும் இருக்காது, நீங்க கவலை கொள்ளாதீங்க என்று சொல்ல, அப்பொழுது சொல்கிறார், ஏ அப்பா, அப்படி சொன்னவன் போவானா?
ஆ, ஆபத்து வந்து விட்டது. ஆமா, ஆ, இருக்காது அண்ணி. ஆமா, ஆ, ஆ, என்ன?
போமாட்டான் என்று சொல்லி என்ன சொல்லுகிறாள் தெரியுமா?
ஆ, சரி. என்னம்மா?
ஏ அப்பா லட்சுமணா, போனவரோட காணிய நீ ஆண்டு அனுபவிக்கலாம் என்று நினைக்கிறாயா?
என்ன? ஆ, நினைச்ச கேள்வி.
ஒரு வார்த்தை சொல்லுன்னு கேட்டான்.
ஆ,
அதை காதிலே கேட்டபோது முடியிலே சுத்தி ஒரு வேள்வி கட்டத்தையே போட்டாராம்.
அம்மா. அப்படி.
என்னதுக்கு?
ஆ, ஆ,
அதாவது ஒரு வேள்வி வரைந்த போது என்ன செய்கிறார்?
என்னம்மா?
அதாவது அண்ணி, நான் வர வரைக்கும் அண்ணன் வர வரைக்கும் நீங்க வரவே கூடாது வெளியே.
ஆ,
ஆமா, பைய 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 பைய. ஆமா, இந்த ரூபாய் வாத்து ரூபாய் வாத்து கொண்டு
அப்படி வரக்கூடாது என்று சொல்ல
சொல்ல.
ஆமா.
அப்படியே ஆட்டும் என்று சம்மதித்தார். இங்க வந்து அண்ணனை தேடுதா.
சம்மதித்தா. ஆ, என்ன?
அங்கே என்ன செய்தார்? ராவணன் ஒவ்வொரு வேடமா கொண்டு வருகிறான்.
அப்படி.
முதல்ல வாரா ஹரிராமரை போல வேடம் கொண்டு வாரான்.
என்ன?
ஏகபத்தினி விரதம் உடையவர்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது ஹரிராமன் வடிவத்துல வந்த போது
சரி.
ஆமா,
ராவணனுக்கு அவனுடைய மனைவியான மண்டோதரியா தெரிந்தாராம் சீதை.
அப்படி.
தன்னுடைய மனைவி போல தெரிந்தான்ட்டு எப்படி வருகிறான் தெரியுமா?
ஆ, எப்படி?
எப்படி எப்படி
அண்ணன் கேட்க ஆண்டிய போல வந்து நின்னான்.
ஆ,
இருந்தால்?
அப்படியே வந்து நின்ற போது
ஆமா,
ஆ,
வாசல்ல ஒரு கோடு வேற போட்டிருக்க, இதை தாண்ட முடியல.
சரி. ஆ,
அவளைத்தான் வெளியே வர வைக்க வேண்டும் என்று வெளியே வர வைத்தான்.
அம்மா. அப்படி.
அப்படி வெளியே வந்தபோது சீதை இருந்த இடத்தை அப்படியே தூக்கி கொண்டு அசோகவனத்திற்கு வருகிறான்.
ஆ, ஆ, அப்படி.
வந்தான்.
அங்கே வந்து பத்து மாத காலமாக சிறை எதுவும் வைக்கிறார்.
ஆ, அப்படி.
அப்படி சிறை வைத்து வைத்த போது ஹரிராமச்சந்திர
சிறை எடுத்து வந்து.